Welcome to Salem number 1 properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ரொம்ப பக்கத்தில் கேட்டவங்களுக்கு இது வந்து ஒரு சூப்பரான பில்டிங். அதாவது ரொம்ப பக்கத்துலன்னா மெயின் ரோட்லேருந்து வாக்கப் டிஸ்டன்ஸில் எனக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அவங்களுக்கு ஒர்த்தான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். 1200 அடி லேண்டில் 1100 சதுரடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பக்கமாக, அதாவது ரோட்டு டச்சில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வீடு, கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லலாம். 2 bedroom, hall, kitchen, cupboard work பண்ண போகிறாங்க. கபோர்ட் ஒர்க் வித் கபோர்ட் ஒர்க்கோட உங்களுக்கு இந்த பில்டிங் ரெடி டு ஆக்குபையில் இருக்குது, ரெடியாக இருக்குது. ஸோ நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு 10 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு மாடலிங் கிச்சன் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இது ஃபினிஷிங் வீடியோ நான் மறுபடியும் போடுவோம். ஸோ ஃபினிஷிங் வீடியோ வரைக்கும் இந்த வீடு இருக்காங்கிறது கொஞ்சம் டவுட் தான். ஏன்னா கிழக்கு திசையில் நம்ம கஸ்டமர்ஸ் நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு செட் ஆகும். ஸோ மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக Salem number 1 properties display 3 number call பண்ணி உடனடியாக சைட் விசிட்டுக்கு வந்து இமிடியட்டாக இந்த ப்ராப்பர்ட்டியை நீ பை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு அற்புதமான ஒரு வீடுன்னு சொல்லலாம். கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்க 2 BHK வீடு. தேவைன்னா மேலே 1 BHK போட்டு கொடுக்குறாங்க, அது எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டு. ஸோ ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி. இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் பட்டன் அழுத்துனீங்கன்னா மேலே ஆல்னு வரும். ஆல் பட்டன் அழுத்துனீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நிறையா கஸ்டமர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களோட ட்ரீம் ஹவுஸ் உங்களை தேடி வரும். லோயஸ்ட்லேருந்து ஹையஸ்ட் வரைக்கும் போட்டுட்ருக்கோம். லோ காஸ்ட்லேருந்து ஹையஸ்ட், அதாவது ஒரு 1.5 கோடி, 2 கோடி, 3 கோடி வரைக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் வாங்க. Thank you for வாட்சிங். Thank you.